புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் மூன்று, இறைவார்த்தைகள் ஏழு தொடக்கம் பதினைந்து. அக்காலத்தில் இயேசு நிக்கதேமிடம் கூறியது, நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று நான் உமக்கு கூறியது பற்றி நீர் வியப்படைய வேண்டாம். காற்று விரும்பிய திசையில் வீசுகிறது, அதன் ஓசை உமக்கு கேட்கிறது. ஆனால் அது எங்கிருந்து வருகிறது என்றும் எங்கு செல்கிறது என்றும் உமக்கு தெரியாது. தூய ஆவியால் பிறந்த அனைவருக்கும் இது பொருந்தும் என்றார். நிக்கதேம் அவரை பார்த்து, இது எப்படி நிகழ முடியும் என்று கேட்டார். அதற்கு இயேசு கூறியது, நீர் இஸ்ரேல் மக்களிடையே போதகராயிருந்தும் உமக்கு இது தெரியவில்லையே. எங்களுக்கு தெரிந்ததை பற்றியே பேசுகிறோம், நாங்கள் கண்டதை பற்றியே சான்று பகர்கிறோம். எனினும் எங்கள் சான்றை நீங்கள் ஏற்றுக்கொள்வதில்லை என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். மண்ணுலகு சார்ந்தவை பற்றி நான் உங்களுக்கு சொன்னதை நீங்கள் நம்பவில்லை என்றால் விண்ணுலகு சார்ந்தவை பற்றி சொல்லும் போது எப்படி நம்பப் போகிறீர்கள்? விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்துள்ள மானிட மகனை தவிர வேறு எவரும் விண்ணகத்திற்கு ஏறிச் சென்றதில்லை. பாலை நிலத்தில் மோசேயால் பாம்பு உயர்த்தப்பட்டது போல மானிட மகனும் உயர்த்தப்பட வேண்டும். சிந்தனை. இன்றைய நற்செய்தி வாசகம் நேற்றைய நற்செய்தி வாசகத்தின் தொடர்ச்சியாக வருகின்றது. நேற்று நாங்கள் சிந்தித்தது போல நிக்கதேம் ஒருவரே பரிசேயருள் இறுதியாக மனம் மாறி இயேசுவின் சீடரானவர். இன்று அவர் ஒரு புனிதராகவும் நோக்கப்படுகின்றார். இவரை விட மனம் திரும்பி கிறிஸ்தவத்துக்குள் வந்த பெயர் குறிப்பிடப்படுகின்ற இரண்டு பரிசேயர்கள் புனித பவுலும் புனித கமாலியேலும் ஆவர். அத்தோடு இன்னும் சில பரிசேயர்கள் இறுதியில் மனம் மாறியிருந்தனர் என்று குறிப்பிடப்படுகின்றது. திருத்தூதர் பணிகள் நூல் பதினைந்து ஐந்து. இயேசுவுக்கும் பரிசேயருக்கும் இடையே நடந்த அனைத்து சந்திப்புகளையும் நோக்கும் போது இயேசுவுக்கும் அவரது போதனைகளுக்கும் எதிராக பரிசேயர்களின் எதிர்ப்புகளும் கண்டனங்களுமே வெளிப்பட்டன. அவர்கள் எப்போதும் இயேசுவில் குற்றம் கண்டுபிடிக்கவே இயேசுவை தேடி வந்தார்கள். இறுதியில் அவரது கொலைக்கும் அவர்கள் காரணமாயினர். இதிலிருந்து இயேசுவை புறக்கணிக்க வேண்டும் என்ற பாரிய அழுத்தம் அனைத்து பரிசேயர்கள் மீதும் இருந்திருக்க வேண்டும் என்பதை இலகுவில் புரிந்து கொள்ள முடிகிறது. மேலிருந்து பிறந்தாலன்றி எவரும் விண்ணகத்துக்குள் புக முடியாது என்ற நேற்றைய வாசகத்தின் தொடர்ச்சியாகவே இன்றைய நற்செய்தி வருகின்றது. நிக்கதேம் இயேசுவிடம் கேட்கின்றார், மீண்டும் எப்படி பிறக்க முடியும்? அதற்கு இயேசு கூறுகின்ற பதில் நிக்கதேமை கண்டிப்பதாக அல்லது விமர்சிப்பதாக இருப்பது போல தோன்றலாம். ஆனால் உண்மை அதுவல்ல. உங்களுக்கு ஐயோ கேடு என்று இயேசு சொல்கின்ற தொனியிலே இங்கு சொல்லவில்லை. மாறாக கனிவாக, அதே வேளையில் மிகவும் நேரடியாக சொல்கின்றார். அது நிக்கதேமை நம்பிக்கைக்கு இட்டுச் செல்கிறது. இதுவே இங்கு முக்கியம். நிக்கதேம் மற்ற பரிசேயர்களை போல இயேசுவை சிக்க வைப்பதற்காக அவரிடம் வரவில்லை. நிக்கதேம் குழம்பி போயிருந்தார். அதனாலே அவர் தெளிவு பெற வேண்டும் என்பதற்காக இயேசுவிடம் வந்தார். ஏன் குழம்பி போயிருந்தார் என்றால், இயேசுவை கண்டனம் செய்யுமாறு சக பரிசேயர்களின் அழுத்தமே காரணமாக அமைந்தது. இந்த சூழல் நிக்கதேமின் நற்குணத்தையும் அவரது துணிவையும் வெளிப்படுத்துகின்ற போது மறுபக்கத்தில் இயேசுவின் கனிவான அன்பையும் துணிச்சலையும் கூட வெளிக்கொணர்கின்றது. நிக்கதேம் திறந்த மனதுடையவராயிருந்ததை இயேசு அறிந்திருந்தார். நிக்கதேமை தாம் வெற்றி கொள்ள முடியும் என்பதையும் இயேசு அறிந்திருந்தார். அதே வேளையில் அவரை நேரடியாக சவாலுக்கு உட்படுத்த வேண்டும் என்றும் அவர் அறிந்திருந்தார். அதாவது அவரை நம்பிக்கைக்கு கொண்டு செல்லக்கூடியவாறான ஓர் கனிவான உந்துதல் அவருக்கு தேவை என்பதை அறிந்தே இயேசு இவ்வாறு செயலாற்றுகின்றார். இறுதியில் நிக்கதேம் நம்பிக்கையை பெற்றுக்கொள்கின்றார். இன்று பல அழுத்தங்களை, அதாவது இயேசுவை புறக்கணிக்க வேண்டும் என்ற அழுத்தங்களை இந்த உலகம் இடைவிடாது எமக்கு தந்து கொண்டே இருக்கிறது. இந்த அழுத்தங்கள் குடும்பத்தாராலும் நண்பர்களாலும் சக பணியாளர்களாலும் உறவினர்களாலும் பணம், படிப்பு, அந்தஸ்து, கஷ்டப்படாத இலகு வாழ்க்கை, உல்லாச பொழுதுபோக்கு போன்ற வெவ்வேறு வடிவங்களில் அழுத்தங்கள் எம்மேல் பிரயோகிக்கப்படுகின்றன. இந்த வேளையில் இயேசு நிக்கதேமுக்கு காட்டிய கனிவான, அன்பான, ஆனால் நேரடியான உந்துதல் எமக்கும் அவசியம் தேவையாகும். அதற்கான திறந்த மனம், துணிவு எம்மிடம் இருக்கின்றனவா? செபம். ஆண்டவரே, உமது கனிவான அன்பின் மற்றும் நேரடியான சவாலை ஏற்றுக்கொள்ள உதவியருளும். ஆமென்.